வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான மிகவும் முக்கியமான வரலாற்று தகவல். கணித வரலாற்றுல மூன்று கணித மேதைகள் மிக முக்கியமானவர்கள் என்று கணித உலகில் குறிப்பிடுகிறார்கள். ஒன்று ஆயிலர், இரண்டாவது g.h. Hardy, மூன்றாவது நம்முடைய கணித மேதை ராமானுஜன் அவர்கள். ராமானுஜன் அவர்களை முக்கியமாக குறிப்பிடுவது கணித மேதை, அதுவும் மிக குறுகிய காலம் வாழ்ந்து மறைந்த ஒரு மாமேதை. அவர் கும்பகோணத்துல சீனிவாசன் ஐயங்காருக்கும் கோமளம் அம்மாவுக்கும் ஈரோட்ல பகுத்தறிவு சிங்கம் தந்தை பெரியார் அவர் பிறந்த ஈரோட்ல பிறந்தவர் ராமானுஜன் அவர்கள். 1887ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் நாள். அவருடைய வரலாறு, வாழ்க்கை வரலாறை நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல்ல விரிவா சொல்லியிருக்கிறேன். அதனுடைய லிங்க், இணைப்பு இது இந்த காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துல நாம் சிந்திப்பது ராமானுஜன் எண். ராமானுஜன் எண் அப்படின்னு சொன்னா 1729, அதை ராமானுஜன் எண் அப்படின்னு சொல்றாங்க. அதை ஏன் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ராமானுஜன் நோய் வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறாரு. லண்டன்ல இருந்து g.h. Hardy அவர்கள் அவரை பார்க்கறதுக்கு வராரு. அப்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, நீங்க வந்த காருடைய Number என்னன்னு கேட்கிறார் ராமானுஜன். 1729 அப்படின்னு ஹார்டி சொல்றாரு. இந்த Number ஒரு அருமையான நம்பரா இருக்கே அப்படின்னு ராமானுஜன் சொல்றாரு. ஹார்டி என்ன சொல்றாரு, இந்த நம்பர்ல அப்படி என்ன ஒரு சிறப்பு, இது ஒரு டல் Number. இல்ல இல்ல, இது ஒரு சிறப்பு வாய்ந்த Number அப்படின்னு ராமானுஜன் பதிலளிக்கிறார். எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாரு. அதாவது நீங்க அந்த வண்டியினுடைய Number 1729, அதனுடைய சிறப்பு என்னன்னு இப்ப பார்ப்போம். இத ராமானுஜன் எண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 1729, அதாவது ஒன்னினுடைய மும்மடங்கு, மும்மடி கியூப் கூட்டல் 12னுடைய மும்மடி, 12 கியூப், 12 கியூப். இதை வந்து இதுக்கு 1, இதுக்கு வந்து 1728 வரும், 1729. இன்னொரு வகையில சொல்லலாம். எப்படின்னு சொன்னா 10 கியூப், 10 மும்மடி அடுக்கு 3 மடங்கு 9னுடைய மும்மடி, ரெண்டு சேர்ந்து இதுக்கு 1000மும் இதுக்கு வந்து 729 வரும். அப்ப 1729. இந்த இரண்டு சிறப்புகள் அந்த எண்ணுக்கு இருக்குதுன்னு சொல்லி அதிகம் யோசிக்காம உடனடியாக பதில் சொன்னாரு கணித மேதை ராமானுஜன் அவர்கள். அதனாலதான் வந்து அவரை வந்து என்ன செய்யறோம், உலகம் பூரா போற்றுது கணித மேதை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய இந்தியாவிலையும் அவரை வந்து கொண்டாடுறோம். 1729 அப்படிங்கிற எண் ராமானுஜன் எண் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மாமேதையினுடைய புகழ் வாழ்க. அந்த மாமேதை மிக குறுகிய காலம்தான் வாழ்ந்திருக்கிறார். 33 ஆண்டுகள். நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக மிக குறுகிய காலத்துல அவர் இந்த உலகை விட்டு விடைபெற்றார். ஆனால் அந்த குறுகிய காலத்துல அவருடைய சாதனைகள் ஏராளம். 3000 தேற்றங்களுக்கு மேலாக எழுதி வைத்திருக்கிறார். அதையெல்லாம் வந்து பல்கலைக்கழகத்துக்கு அவர் பரிசாக வழங்கியிருக்கிறார். இந்த டிசம்பர் மாதம் 22ஆம் நாளை அவருடைய நினைவை போற்றும் வகையில இந்திய கணித நாள், நேஷனல் Mathmatics டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. நாமும் சேர்ந்து கொண்டாடுவோம். அந்த மாமேதையினுடைய பிறந்த நாளுக்கு அவர் புகழ் வாழ்க என்று வாழ்த்துவோம். அந்த மாமேதை 1920ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் நாள் இந்த உலகை விட்டு மறைந்து விட்டார். இந்த கணித மேதை ராமானுஜன் பற்றிய தகவல்கள், ராமானுஜன் எண் உங்களுக்கு தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்து சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.